நம்மளோட tamil முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே 27 நட்சத்திரங்கள், 9 கோள்கள் மற்றும் அவற்றோட நகர்வுகளை துல்லியமா கணக்கிட்டு வானியல் சாஸ்திரங்கள், பஞ்சாங்கம், சோதிடம் அப்படின்னு பல அரிய கலைகளை நமக்கு விட்டுட்டு போயிருந்தாலும் இன்னைக்கு இருக்க தமிழர்களான நம்ம அது எல்லாத்தையும் மூட நம்பிக்கை, கட்டுக்கதை அப்படின்னு ஒதுக்கி தள்ளிட்டோம். ஆனா அதே நூல்களை வெஸ்டர்ன் பீப்புள் எடுத்துட்டு போய் ரிசர்ச் பண்ணி astronomy, அஸ்ட்ராலஜி, ஹாரோஸ்கோப் அப்படின்லாம் பேரை வச்சு ஏதோ அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி வரலாற்றுல பதிச்சது மட்டும் இல்லாம அதை எடுத்துட்டு வந்து நம்ம நாட்டுல இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன்ஸ் கிட்ட வெஸ்டர்ன் science பேர்ல கொடுத்து படிக்க வச்சு நம்பவும் வைக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் தெரியாம இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற அக்கறை கூட இல்லாம அவங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம காமனா பயன்படுத்துற வார்த்தையான ஹவர், அதை பேஸ் பண்ணி வர ஹாரோஸ்கோப், இது ரெண்டுத்துக்குமே நம்ம tamil வார்த்தையான ஓரை அப்படின்றதுதான் ஆரிஜின் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நம்ம காமனா பயன்படுத்துற ரைஸ்ன்ற வார்த்தை ஒரைசான்ற கிரேக்க வார்த்தையில இருந்து வந்தது. ஆனா இந்த ஒரைசான்ற வார்த்தையை நம்ம tamil வார்த்தையான அரிசியிலிருந்து தான் வந்தது அப்படின்னு கிரேக்கர்களே சொல்றாங்க. ஆனா நாம ஒத்துக்க மறுக்கிறோம். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட வரலாறுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.